நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் கேங்லேயே நிறைய பேர் இருப்பாங்க. மாசம் ஒரு நாள் இதுக்குன்னே அலர்ட் பண்ணி கேரளா சைடோ எங்கேயோ போய் கள்ளு குடிச்சிட்டு வரவங்க இருக்க தான் செய்கிறாங்க. ஜென்ரலாக இப்போ ஸ்மோக் பண்ணால் லங்ஸ் அஃபெக்ட் ஆகும், இல்லை வந்து நம்ம வந்து ஆல்கஹால் குடிக்கிறோம் அப்படின்னா லிவர் அஃபெக்ட் ஆகுன்ற ஒரு நாலேஜ் இருக்கு. இந்த கள்ளு குடிக்கிறதுனால என்ன பாதிப்புகள்லாம் உடல் நலத்துல ஏற்படும்?
அதான் நான் முன்ன சொன்ன மாதிரி அது நல்ல கல்லா இல்லை கலப்படமான கல்லான்னு உங்களால் கண்டுபிடிக்கிறதே ரொம்ப பெரிய பிரச்சனை. சரியா? ஏன்னா இது எல்லாமே இதுலேயே இவ்வளோ பிரச்சனைகள் வருது. சீல் பண்ணப்பட்ட இவ்வளோ இது பண்ணப்பட்ட இன்ஸ்பெக்ஷன்லாம் பண்ணப்பட்ட அரசு மதுபான கடைகள்லேயே சில நேரங்களில் கலப்படம் இருக்குது, இதில் இதை கலந்துட்டாங்க, அது என்னன்னு விசாரிச்சுட்டு இருக்கோன்னு இவ்வளோ பிரச்சனைகள் வருன்னு இருக்கப்ப சில கடையிலலாம் பார்த்தா மூடி இப்படி சுற்றுது, அதில் வேறு ஏதோ கலந்துருக்காங்க அப்படின்னு.
ஆமா.
இப்போ இந்த கள்ளச்சாராயங்களில் என்ன பிரச்சனை இருக்கோ அது இதுலேயும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
எதனாலனா இதில் இன்னும் போதை வரணும் அப்படின்றதுக்காக வேறு மாத்திரைகளையோ இல்லை வேறு ஒரு சில பொருட்களையோ இல்லை ஆக்சுவலாகவே சாராயத்தையோ கூட கலந்து கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குன்றனால நம்ம எதை குடிக்கிறோன்றது நமக்கு தெரியாது.
ம்.
ஸோ இந்த அடல்ட்ரேட்டட் டாடின்றது ஒரு பெரிய பிரச்சனையாக வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று வந்து இதுலேயுமே என்னென்னா ட்ரெடிஷ்னலாக இந்த இருக்கிற இந்த ஃபெர்மெண்டட் ஆல்கஹால்ஸில் என்னென்னா அயன் கண்டென்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கனால அந்த இதை அமீபாவை வந்து நம்ம லிவரால் வெளியே தள்ள முடியாமல் அதனால சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
ம். ஓகே.
அமீபிக் லிவர் ஆப்சஸ்லாம் வருதுன்ற மாதிரி நிறையா டேட்டாஸில் வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து அந்த கப்ஃபர் செல்ஸ்ன்னு சொல்லுவாங்க நம்மளோட லிவரில். ஸோ இதுவும் வந்து நம்மளோட லிவரில் இருக்கிற சில செல்ஸ் எல்லாம் பாதிக்க தான் செய்யுது.
ம்.
ஸோ இதை குடித்தா லிவருக்கு நல்லது, அதை குடித்தா லிவருக்கு கெட்டது அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது.
ஓகே.
எனி பர்சன்ட் ஆஃப் ஆல்கஹால் இருக்குது அப்படின்னா நம்மளோட உடல்லையும் நம்மளோட லிவர்லையும் அது தீங்கு விளைவிக்குன்னு தான் அர்த்தம்.